எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். நிறைய நண்பர்கள் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் நாள், ஃபஸ்ட்டு டே, இந்த ஒரு பொருளை உங்களுடைய வாயில் வைத்து கொண்டு என்ன வேண்டுமானாலும் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு நல்ல முறையிலே நிறைவு பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறக்க போகுது. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டை காட்டிலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். நிறைய சூட்சமங்கள் நிறைந்த ஆண்டாக இது வரப்போகுது. பல பேருனோட லைஃப்க்கு சேஞ்ச் கொடுக்குற ஆண்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கண்டிப்பாக அமையும். இதில் எந்த சந்தேகமுமே இல்லை. நீங்கள் கேட்கலாம், அப்படி என்னங்க இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு விஷயம், மூன்று கிரகங்களினுடைய பெயர்வு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படுது. ஒன்று சனி பகவான், சனீஸ்வரன். அவர் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை தன்னுடைய அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துவார். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போவார். கிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் சனிதான். ஸோ சனி பகவான் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். இதனால மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது, கும்பராசிக்கு பாதசனி, மீன ராசிக்கு ஜென்மசனி, மேஷ ராசிக்கு விரயசனி என்று சொல்ற முத சுத்து. இது ஒன்று. அடுத்தது குரு பகவானினுடைய பெயர்ச்சியும் ஏற்பட போகுது. அடுத்தது ராகு கேதுகளின் பெயர்ச்சியும் ஏற்படுது. குருவும் நகர்வதற்கு ஒரு வருஷம் ஆகும், ராகு கேதுவும் நகர்வதற்கு ஒன்றரை வருஷம் ஆகும். ஸோ இந்த நிகழ்வு எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்படுது. அப்படி இருக்கிறச்சே கண்டிப்பா பல பேருனுடைய லைஃப்ல இது மாற்றத்தை ஏற்படுத்தும். மூன்று கிரகங்களினுடைய அந்த பரிமாற்றம். ஆக்சுவலா ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது அப்படிங்கும்போது அது ஸ்டார்டிங்ல இருந்து முடிகிற காலம் வரைக்கும் அதனுடைய அந்த ஒரு பலன்களை நாம துல்லியமா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த சனி, குரு, ராகு, கேது இவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு. மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியினுடைய ஏற்படும் பாதிப்பை காட்டிலும் இவர்கள் நகரும் போது ஏற்படும் பாதிப்புகள், அதே மாதிரி பலன்கள், இது எல்லாமே மாறுபடும்.
சரிங்களா? ஏன்னா குரு தான் நவகிரகங்களிலேயே சுபகிரகம், வலிமையான சுபகிரகம். சனிதான் தர்மஹாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதே மாதிரி ராகு கேதுக்கள், இவர்களை புரிந்து கொள்வது என்பது ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம். ராகு போல கொடுப்பாரில்லை, ராகு போல கெடுப்பாரில்லை. கேதுவினுடைய ஞானம் பெற்றவர்கள் இந்த உலகத்தில் எல்லா விதமான சுகங்களையும் அடைவார். ஸோ இந்த கிரகங்களினுடைய அந்த ஒரு பரிமாற்றத்தின், அந்த ஒரு இடப்பெயர்ச்சியின் அந்த துல்லியமான கணிப்பின் மூலமாக பல பேரினுடைய லைஃப்பை நம்மளால சொல்ல முடியும். அதில் சில பேரினுடைய லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகுதுங்கிறதுல டவுட் இல்லை. அது யார் யாரும் நான் முன்னாடியே போட்டேன், எந்தெந்த லைஃப் எந்தெந்த ராசிக்காரர்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, இந்த two thousand twenty five first டேவை நம்ம எல்லா கிரகத்தையும் வசியம் செய்யும்படியாக ஒரு ரகசியத்தை செய்ய போகிறோம். எல்லா கிரகத்தையும் வசியம் செய்யலாம். இதை இந்த ஒரு ட்ரிக்கை பயன்படுத்தி, இதை நீங்கள் ட்ரிக்குன்னே சொல்லலாம், பரிகாரம் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் இதை ட்ரிக் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பவராக இருக்கும், உடனே ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக அமையும். லைஃப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற விஷயமாக இது அமையும். இதற்கு என்ன உங்களுக்கு தேவை அப்படின்னு கேட்டால் ஏலக்காய். இந்த ஏலக்காயை நறுமணங்களின் ராணி என்று நாம் அழைக்கிறோம். இந்த ஏலக்காய் வந்து நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், கரெக்டாக பயன்படுத்தணும். ஆன்மீகத்துக்கு நான் சொல்கிறேன், பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி விஷயம் பரிபூர்ணமாக கிடைக்கும், இதில் டவுட்டே இல்லை. ஹயக்ரீவர் இருக்கார் இல்லையா, சரஸ்வதியின் குரு ஹயக்ரீவர். இவருக்கு சிவாலயத்தில் சன்னதி இருக்கும், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவர் இருப்பார். இந்த இவருக்கு படிக்கிற பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஏலக்காயை மாலையாக கோர்த்து அவங்க கையால் போட்டு கும்பிட்டு வந்தாங்கன்னா மூடனும் அறிவு பெறுவான், கல்வி அறிவு முழுமையாக ஏறாதவனும் தெளிவு பெறுவான் என்று சொல்லப்படுகிறது. ஸோ உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை போடுங்க, ஒன்று. ரெண்டாவது, ஏலக்காயை வச்சு செய்கிற பதார்த்தங்கள், பாயாசம், இனிப்புகள், லட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம படைக்கும்போது லட்டு வந்து குருவுக்கு உரியது, பாயாசம் சுக்கிரனுக்கு உரியது. இதில் ஏன் ஏலக்காய் போடுறோம்? இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேருனுடைய சக்தியிலுமே நம்ம மகாலட்சுமி கடாட்சத்தை பெறணுங்கிறதுக்காக தான் ஏலக்காய் போடுறோம். ப்ளஸ் ஏலக்காய் வசிய பொருள். ஸோ நம்ம ஏலக்காய் போடுறதுனால அந்த கிரகங்கள் வசியமாகும். எல்லாத்துலேயுமே நவகிரகங்களின் பங்கு இருக்குங்க. நம்ம அசைகிற அசைவுலையும் நவகிரகங்கள் ப பங்கு இருக்கு. நம்ம த நம்ம தலையில இருந்து காலில் வரைக்கும் நம்ம டெய்லி செயலாற்றுற ஒவ்வொரு விஷயத்திலையும் நவகிரகங்களினுடைய பங்கு அவ்வளவு இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்படி நம்மளுக்கு எல்லா நவகிரகங்களையும் இந்த two thousand twenty five first day அன்னைக்கு வசீகரம் செய்து கொடுப்பதற்காக நாம் இந்த ஏலக்காயை நாடுறோம், ஏலக்காயை வாங்குறோம். ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் போதும். ஏலக்காயை பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற ஒரு பொருளாக பார்க்குறோம். இன்னைக்கு எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சோன்னு ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு ஒரு டீ காஃபி குடித்தோம், அதை காஃபியில் போட முடியாது, ஒரு டீயாக நம்ம குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அற்புதமான ஃப்ரெஷ்னஸ் அந்த நாள் ஃபுல்லாக வருது. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா வாயில் வச்சுக்கணும். ஒரு ஏலக்காய் காலையில் எழுந்திரிச்சுக்கோங்க. இந்த two thousand twenty five first day புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக பூஜை அறை போயிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு வணங்கிட்டு ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்து உங்களுடைய வாயில் வச்சுட்டு கீழே தரையில் உட்கார மாதிரி இருந்தால் ஒரு துணியை விரிச்சிட்டு அது மேலே அமரணும். கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி நீங்கள் அமர்ந்து கொள்ள வேண்டும். வந்துட்டு இந்த ஏலக்காயை வாயில் வச்சுட்டு ஒரு ஓரத்தில் இந்த ஏலக்காயை வச்சுட்டு உங்களோட கண்களை மூடிட்டு சிரத்தையோடு என்ன வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீர்களோ, என்ன வேணும் ஃபஸ்ட்டு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, தொழில் அமையணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், வீடு அமையணும், கல்யாணம் நடக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் சிரதையோடு அப்படியே நினைச்சு வேண்டிக்கணும். அத்தனை விஷயத்தையும் நினைச்சு வேண்டிக்கணும். இப்போ நினைச்சு வேண்டும் போது கண்டிப்பாலும் அந்த ஏலக்காய் வச்சுட்டு வேண்டுமோ என்ன ஆகும், வசம் ஏற்படும். ஒரு பத்துலேருந்து பதினே பதினைந்து நிமிடம் two thousand twenty five first day புத்தாண்டு அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அதை செய்யணும். மூன்றரை டு அஞ்சு ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம், அரை மணி நேரம் என்னால் செய்ய முடியுதுனாலும் சந்தோஷம். சில பேர்னால அதிக நேரம் தியானத்தில் ஈடுபட முடியும். அப்படி ஈடுபட முடிந்தாலும் சந்தோஷம். இப்படி ஈடுப இப்படி செஞ்சு முடித்த உடனே அந்த ஏலக்காயை நீங்கள் துப்பிடலாம். உமிழ்நீரோட துப்பிடலாம். உமிழ்நீர் சுரந்துருச்சிங்க என்ன பண்ணலாம், அதையும் சேர்த்து துப்பிடுங்க. துப்பின உடனே கொஞ்சமாக சர்க்கரை எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. சர்க்கரை நார்மல் நார்மலாக வீட்டில் இருக்கல வெள்ளை சர்க்கரை, அதை எடுத்து வாயில் போடலாம். இல்லைங்கன்னா நாட்டு வெல்லம் எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இனிப்பு பொருள் ஒன்று எடுத்து வாயில் போட்டு, ஏன்னா இனிப்பு என்பது சுக்கரனுக்குரிய ஒரு பொருள். அது நம்ம அந்த ஏலக்காய்ங்கிறது லக்ஷ்மிக்குரிய பொருள். ஸோ அந்த இனிப்பும் அந்த ஏலக்காயை செஞ்சு நம்ம வந்து வாய்க்குள்ளே போடும்போது அங்கே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ராஜ விஷயம் உண்டாகும். இதன் மூலமாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த கிரகங்களினுடைய நிலைகள் எப்படி இருந்தாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா மூணு கிரகங்களுடைய பெயர்ச்சி ஏற்படும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி சிலருக்கு சாதக பாதக பலன்களை ஏற்படுத்தும். அதை நாம் தவிர்க்க முடியாது. அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதை சமாளிக்கும் அளவுக்கு பணவரவையும் தனவரவையும் பொருளாதாரத்தையும் இந்த பரிகாரம் கொடுக்கும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல கொஞ்சம் பணம் இருப்பு இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம அதை கடந்து வந்துடலாம்.
இது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை தானே. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் பணம் கொஞ்சம் கையிருப்பாக இருந்ததுன்னா எந்த துன்பத்தையும் எல்லாத்தையும் கடந்து வர முடியாது. ஓரளவுக்கு eighty to eighty five percentage துன்பத்தை நம்மளால் கடந்து வந்துட முடியும். ஸோ இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடியற வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக பணப்பிரச்சனைங்கிறது மேக்சிமம் வரவே வராது. பொருளாதாரத்தில் வராது, மேக்சிமம் கடன் வராது. தேவையில்லாத கடன் வாங்குறது, கடனில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் அவசியம் சிக்கிக்கவே மாட்டீங்க. அதனால் கண்டிப்பாக இதை செய்யுங்க, செய்து பயன் அடையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.